அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Jaya TV நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள இந்த வார ராசி பலன்களை முதல்ல பார்க்க போறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போறது. காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகர ராசி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நீங்களா ஞாபகப்படுத்திருந்தீங்கன்னா ஒரு கொரோனா வைரஸ் மாதிரி ஒரு விஷயம் உற்பத்தி ஆகக்கூடிய நிலைமைகள், இக்கட்டான ஒரு ஜெயில் லைக் சுச்சுவேஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ஒரு வாரம் பொதுவாகவே இந்த ஒரு நாலு கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. என்னன்னா ரொம்ப முக்கியமாக பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அங்கே இல்லை. அதனால நம்ம எல்லாம் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல ரொம்ப முக்கியமா செவ்வாய், புதன், சூரியன், சந்திரன் எல்லாமே ராஜ கிரகங்கள். புதன் மட்டும் கிடையாது, மற்ற அத்தனை பேருமே ராஜ கிரகங்களா இருக்கிறதுனால வேலைகள்ல பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். அதே மாதிரி எதெல்லாம் தர்மமாக இருக்கிறதோ அந்த தர்மத்துக்கு மீறி சில விஷயங்கள் நடக்கும். சில இடங்கள்ல அரசியல் மாற்றங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்கள் முடிஞ்ச உடனே நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களை அப்புறம் பார்க்க போறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை கன்ஃபார்மா கிடைக்கும். பல வேலைகள் கிடைக்கும், ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள் கிடைக்கும். Multiple business, multiple income source வரும். கர்மஸ்தானம்னு சொல்லுவோம் பத்தாம் இடத்தை. அந்த கர்மஸ்தானம் ஆக்டிவேட் ஆனால வீட்டில் பெரியவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, வேலைகளில் யாரெல்லாம் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துருந்தாங்களோ அத்தனை பேரையும் அடிச்சு காலி பண்ணிடுவீங்க. அதனால பொருளாதாரத்தில் சரியான ஏற்றம், வீடு கட்டுவது, லோன் கிடைக்கிறது, பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, பயங்கரமான ஒரு வெற்றியாளர்களாக நிற்பீங்க. நிறைய பேர் ஒரு ஃபோர்ஸோட தான் இந்த வாரம் இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். மெயினாக பெண்கள் சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம்னு பார்த்தா எழுபது, பொருளாதார ஏற்றம் நூற்றம்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களை தவிர்க்கவே முடியாது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், புண்ணிய காரியங்கள் நடக்கும், பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், உங்க அப்பா மூதாதியர்கள் போய் வழிபாடு செய்திருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு போவது, நிறைய பேர் அயோத்தியாக்கு செல்வது, இந்த மாதிரி நிறைய தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கிறது. குழந்தை பிராப்தத்துல இருந்து பல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு பிஆர் கிடைக்குமான்னு தெரியல, ஒரு வீசா கிடைக்குமான்னு தெரியல, எனக்கு ஹெச் ஒன் பிக்காக வெயிட் பண்றேன், லாட்ரியில கிடைக்கல, பல பேர் யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைக்கல, ஸ்காலர்ஷிப் கிடைக்கல, என்ன வேணா சொல்லுங்க, அத்தனையுமே இந்த வாரம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது குபேரஸ்தானம்னு சொல்லுவோம். அது அப்பத்துக்கு அப்ப நடத்தி கொடுத்துரும்.
ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட்டே கிடையாது. சந்தோஷம் நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் கவனம் கவனம் கவனம். யாருக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத உயில் உங்க பேர்ல வரலாம், இறந்தவர்களுடைய பணம் வரலாம், இன்சூரன்ஸ் பணம் வரலாம், எங்கேயாரும் உங்களை ஏமாத்திருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கலாம். ஆனால் மற்ற அத்தனை பேருக்கும் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். வேலைகளில் கடுமையான உளைச்சல் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த வாரம் மீடியா துறைகள்லேயே பல பிரச்சனைகள் வரும். மீடியா துறைகள் சார்ந்த பெரிய பெரிய பிரபலங்களுக்கே கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய இடங்கள்ல பிளாக்ஸ் ஆகும், கட்ஸ் ஆகும், நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளாக இருப்பது இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. மெயினாக மிதுனத்தை பொறுத்தவர்களுக்கு இன்றைய நாள் இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். உங்க உடல்நிலைகளில் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமா செல்ல வேண்டிய ஒரு வாரம். கால பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்க, முதல் விஷயம் அதுதான். கால பைரவருக்கு நெய் தீபம் தான் இந்த வாரம் ஒரே ஒரு பரிகாரம். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி ஆவரேஜா இருக்கிறது. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானால பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. உடல்நிலைகள் பாதிப்பு இருந்ததுன்னா சரியாகும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், காது குத்து நடக்கும், குழந்தை பிறக்கும், புது பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. காணாமல் போன ரொம்ப முக்கியமான ஒன்றை கண்டுபிடிப்பீர்கள். நிறைய பேருக்கு மரியாதை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், மரியாதை இல்லாம கஷ்டப்படக்கூடிய ஒரே ராசி லக்னம் கடந்த ஒன்றரை ஆண்டு காலம் கடகம்தான். அதுக்கு மரியாதை கிடைக்கும். எதிர்பாராத கெட்ட சம்பவம் எதுவுமே நடக்காது. அதனால பயப்பட வேண்டியதில்லை. ஸோ மோரார்லெஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம் இந்த வாரம். அதனால வெற்றிகரமான ஒரு வாரமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடியது சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அட் the same time கொஞ்சம் பகைவர்களும் உருவாவாங்க. கால புருஷனுக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்துல நாலு கிரக சேர்க்கைனா சிம்ம ராசி நண்பர்களுக்கு அருமையான வீடு, மனை, வாகனம், வீடு புதுசா கட்டுறது, ஒரு புது வாகனம் வாங்குறது, ஒரு புது லோன் போடுறது, உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி பெறுவது. சில பேருக்கு தேவையில்லாத பகைவர்களும் உருவாவாங்க இந்த காலகட்டங்களில். அதாவது லோன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்டம் அடிப்பீங்க. குழந்தைகளுக்கெல்லாம் வேற லெவலில் இருக்கிறது. அதாவது போட்டித் தேர்வுகள் என்று எது வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் உடம்பு ருணம் ரணம் அப்படிங்கிறது கவனமாக இருக்கணும். இன்ஃபேக்ட் அரசியல்லையே சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் பொருளாதார ஏற்றம் பார்க்க முடியுது. எழுபது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க வீட்டுல அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். இந்த காலகட்டத்துல பிறக்கக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா ஒண்ணு ரிஷபம், மகரம், கன்னி ராசியாகவோ லக்னமாகவோ தான் குழந்தை பிறக்கும். சாட்சாத் உங்க பாட்டி தான் பிறக்கும்.
அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் கிஃப்டா கிடைக்கும். உங்க வீட்டுல நல்ல காரியங்கள் பயங்கரமா நடக்கும். எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் ஈஸியா நடக்கும். டென்ஷனே இல்லாம நடக்கும். நிறைய பேருக்கு காதல் கைகூடும். அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆதரவுடன் பல நல்ல காரியங்கள் நடக்கும்னு சொல்லலாம். அமோகமா இருக்கக்கூடிய வாரம். உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தி இதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி சூப்பரா இருக்கு, தூளா இருக்கு, பல பயங்கரமா கலக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கப்படுது. சந்தோஷம்னா தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்க போறது? அதாவது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் ஆரம்பிக்கணும், புது பிரான்ச் போடணும், புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு கோர்ஸ் கற்றுக்கிறது, அத்தனையுமே இந்த வாரம் நடக்கும். இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேர் வீடு ஆரம்பிப்பீங்க, நிலம் வாங்குறது, ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ் ஆரம்பிக்கிறது, வீட்டில் சொந்தக்காரங்க மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் நிவர்த்தி பெறுவது, கெத்தா நிற்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. துலாம் ராசி நண்பர்களுக்கு பொருளாதாரம் வேற லெவல்ல இருக்கு இந்த வாரம். சந்தோஷம் கொஞ்சம் கம்மி, உடம்பு போடும். அதனால பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சம்டைம்ஸ் அந்த டென்ஷன்லேயே ஆகும்னு சொல்லலாம், பயப்பட வேண்டியதில்லை. சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் இருநூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம், முயற்சிக்கான ஸ்தானம், உங்க சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம். அத்தனை பேரும் இணையக்கூடிய வாய்ப்புகள். ஒரே விஷயம்தான், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம செய்தால் போதுங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். நிறைய பேருக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும், அருமையான பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருடைய வீட்டில் அம்மாவுடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். மூக்கு, தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஐடி சர்வீசஸ், மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியான ஒரு ஆஃபர் வந்து சேரும். நிறைய பேருக்கு நிறைய இடங்கள்ல ஜம்ப் அடிப்பீங்க. நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்க பேர்ல கன்வெர்ட் ஆகும். நிறைய பேருக்கு பத்திரிகையில பேர் வரும். சில பேருக்கு பத்திரம் கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அண்ணன் தம்பி சகோதரிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். முருகப்பெருமானை மட்டும் கெட்டியா பிடிச்சுங்க. நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஜெயிச்சது நீனா தான் இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்ங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு, தைரியமா இருக்கக்கூடிய ஒரு வாரம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு அப்படிங்கிறது பிரம்மாண்டமா இருக்கும். இரண்டாம் இடம்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல கிட்டத்தட்ட நாலு கிரக சேர்க்கை. அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. குடும்பத்துல அந்யோன்யம், குடும்பத்துல ச நல்ல காரியங்கள் நடக்கும், குடும்பத்துல புது வரவு, கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வீடு வாங்குவீங்க, நிறைய பேருக்கு பொருளாதார ஏற்றம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாரம் வந்து தங்கம் வாங்குவீங்க.
கண்டிப்பாக நடக்கும். வாங்கலைன்னா நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல காரியங்கள் நடக்கும். துட்டு நிறையா சேரும். காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடுவீங்க பெரியவங்க அத்தனை பேருமே. அதே மாதிரி உங்கள் பெரியவங்க கிட்ட இருந்து ப பசங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து சேரும். பாசம் அப்படியே கொட்டுவீங்க. அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். முக லட்சணம் நல்லா இருக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அபாரமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. So basically it's going to be a financial வாரம் ஃபார் you. So சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் இருநூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே உங்கள் வசமாகும். இன்ஃபேக்ட் மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரபலமான ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல லக்னத்துக்கு கிட்டத்தட்ட நாலு கிரக சேர்க்கை ஏற்படும் பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஒரு ப்ரெஷரும் உருவாகும். உங்க உடம்ப நீங்க தான் பார்த்துக்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில இப்போ நல்ல ஆஃபர் வரும். லைஃப்ல முக்கியமான விஷயங்கள் நடக்கும். உங்க தலைமையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்க தலைமையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை நீங்க வந்து சாதிக்கக்கூடிய டைம். ஆனா உங்க உடம்பை மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்கிறது நல்லது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும். தெரியாத புரியாத அறியாத இடங்களுக்கு நீங்கள் குடிபெயரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடல்நிலைகள்ல சற்று குறைபாடுகள் ஏற்படலாம். சில விஷயங்கள் தொலைந்து போகலாம், காணாமல் போகலாம். சில பேருடைய கால் பாதங்கள்ல வலி வேதனைகள் கொடுக்கலாம். வீட்டுல பெரியவங்க கொஞ்சம் நமக்கு எதிர்க்கிற மாதிரி கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சிம்பிளான சொல்யூஷன், ஒரு வேளை உபவாசம் இருங்க. ரெண்டாவது எப்போ முடிஞ்சுதோ அப்பெல்லாம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஆனால் இரண்டாம் தொழில் இரண்டாம் வேலை மாற்றம் சூப்பராக இருக்கும். புது பிரான்ச்சுக்கு உங்களை டெப்யூட் பண்ணுவாங்க. நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. உடல்நிலைகளில் மட்டும் அக்கறையாக இருக்கணும், அவ்வளவுதான். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நான் அடிச்ச மணி யாருக்கு கேட்டுதோ இல்லையோ கடவுளுக்கு கேட்டுருச்சுடா அடிச்சாம் பாடுற ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி மீனத்துக்கு வேற லெவல்ல இருக்கு. பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானத்துல நாலு கிரக சேர்க்கை, கண்டிப்பா பதவிகள் வந்து சேரும். சில பேருக்கு அரசியல் பதவிகள், சில பேருக்கு அரசியல் கூட்டணிகள், எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கட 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 நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய, நிறைய கிஃப்ட் வரும், நிறைய பணம் வரும், நிறைய அக்ரிமெண்ட் பண்ணுவீங்க. சில பேருக்கு ப்ரமோஷன் வரும். மிகப்பெரிய ஏற்றம். உங்க வீட்டுல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், வீடு புதுசா மாறுறது, கல்யாணம் நடக்கிறது, காது குத்து நடக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம் பீரியட். மறுபடியும் இந்த மாதிரி டைம்லாம் வராது. இந்த வாரம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் முடிச்சிருங்க, அவ்வளவுதான். Don't turn back, அவ்வளவுதான், முடிஞ்சிடும். ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னா நூறு, பொருளாதார ஏற்றமும் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
பிப்ரவரி நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்கள் இப்ப பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். பிப்ரவரி நான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் ஏற்படும். யாரெல்லாம் கேட்டரிங் தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கீங்களோ, யாரெல்லாம் டெய்லரிங் கடை ஆரம்பிக்கணும்னு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரொம்ப ஹோட்டல் கடை ஆரம்பிக்கணும்னு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மருத்துவத்துல நர்சிங் படிக்கணும்னு இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் நடக்கும். இப்போ இந்த காலகட்டங்களுக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கிடைக்கும். வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு. பிப்ரவரி ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கல்யாண வாழ்க்கை அமையும். முதல் விஷயம், நிறைய பேருக்கு ஆர்டிஸ்டாக மாறுவீங்க, சில பேருக்கு கலைகளில் பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்காருவீங்க, நிறைய பேருக்கு காதல் கல்யாணம் ஏற்படும் இந்த வருடம். மெயினாக பை ஏப்ரல் மேலே தான் உங்களுக்கு லைஃப் டேர்ன் ஆகும்னு சொல்லலாம். பிப்ரவரி ஆறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும், இன்சூரன்ஸ் பணம் வரும், உயில்லாம் உங்கள் பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேர் ஒருவேளை வீடு கட்டணும், கிரகப்பிரவேசம் பண்ணணும், புதிய இடம் வாங்கினீங்கன்னா அந்த இடத்த தோண்டிங்கன்னா உங்களுக்கு சில இடங்கள்ல கோவில் சிலைகள்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி புதையல் வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மே ஜூனுக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும். பிப்ரவரி ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு லைஃபுடைய ஆம்பிஷன் புரியும். வெளிநாடு வாசம்ங்கிறது கண்டிப்பாக நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மன அமைதி அருமையா இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. ரொம்ப முக்கியமா மே ஜூன் ஜூலைல உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். பிப்ரவரி எட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு பொதுவாகவே வீட்டுக்கு எதிர்த்து, வீட்டிலேருந்து தள்ளி இருந்து, இல்லைன்னா வீட்டிலேருந்து தூரமாக இருந்தால் ஒரு காரியத்தை சாதிக்கணும். அதுவும் எட்டாம் தேதி பிப்ரவரி எட்டாம் தேதி பிறந்த நபர்கள் பொதுவாகவே வீட்டிலிட்டு வெளியே போயிட்டீங்க, வெளியே போயிருந்தீங்க, தள்ளி போயிருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் எப்பவுமே சூப்பராக இருக்கும். உங்கள் அப்பாவுடைய தொழிலை நீங்கள் எடுத்து பண்ணலாம், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், டாக்டர் ஆகக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. லைஃப்பை வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இந்த வருடம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது. ஆண் குழந்தை உங்களுக்கு பிறந்ததுன்னா உங்கள் லைஃப் பத்து மடங்கு உயரும்னு சொல்லலாம். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மாற்றங்கள் மாறவே மாறாது, எப்பவுமே மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். நீங்களுமே அமைதியாக இருக்க மாட்டீங்க. நிறைய பேர் உணவகம் திறக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேர் மளிகை சாமான் கடை வச்சு நடத்தலாமாங்கிற எண்ணம் வரும். அது கண்டிப்பாக நடந்து முடியும். நிறைய பேருக்கு அம்மாவுடைய ஆதரவு கிடைக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும்னு சொல்லலாம். சில்லறை வியாபாரிகள் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ரொம்ப முக்கியமானது. பெரியவங்களை, ரொம்ப முக்கியம் மூத்த பெண்களை மட்டும் பகைச்சிக்காம இருக்கிறது நல்லது. ஒரு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரும், அது வீடாக மாறக்கூடிய பிராப்தம் மெயின்லி செப்டம்பர் மாதம் ஏற்படும். பிப்ரவரி பத்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். சூப்பர் பேர் வாங்குவீங்க, நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. சகோதர சகோதரி வழியே நிறைய நல்ல விஷயங்கள், நல்லா மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க. அதே மாதிரி எழுத்து தொழிலில், ஆடிட்டிங் தொழிலில் ரொம்ப நல்ல பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள். நிறைய ஆர்கிடெக்சர் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, டிசைன் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். சாஃப்ட்வேர் தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். பேசிக்கலி நல்லா இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். இந்த வருடம் முழுக்க முழுக்க நல்லா இருக்கு, தைரியமா இருங்க.
அனைவருக்கும் இந்த ஒரு வாரம் நீங்க நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.